எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் விளக்கு ஏற்றிய பழைய எண்ணெயை என்ன செய்தால் குடும்பம் மேன்மை பெறும், இது மாதிரி செய்யுங்கள், குடும்பம் நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே குடும்பம் மேன்மை அடையணும் தான் நம்ம அந்த விளக்கே ஏற்றுறோம். குடும்பம் நல்ல செல்வ செழிப்புடன் இருக்கணும். இப்போது ஏதாவது ஒரு நம்ம மனசில் ஏதாவது ஒரு ஒரு மனவேதனை, மன கஷ்டம், யா யாரையோ நினச்சி இவங்க நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துருவாங்களா, இவங்க எதனா நம்மளுக்கு ஏதாவது டென்ஷன் ஆகிருக்கு ஆக்கிடுவாங்களான்ட்டு ஒரு மனவேதனையில், ரெண்டாவது இன்னொரு விஷயமும், பிள்ளைங்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் அது இருக்கும். கணவனுக்கு கணவன்மார்களுக்கு நல்ல ஒரு வேலை, அதிகமான சம்பளத்தோடு கிடைக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும். மெயினாக அதுதான் முக்கியம். முக்கியமாக நோய் நொடி இல்லா வாழ்க்கை இருக்கணும் எல்லாருக்குமே. சின்ன சின்ன உடம்பு சரியில்லாதது வந்துட்டு போகிறது நல்லது தான். அது வந்து ஜுரம் அடித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் வரது வரலாம். ஆனால் பெரிய லெவலில் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு தான் நம்ம பூஜை அறையில் தினந்தோறும் விளக்கேற்றுறோம். இப்போ விளக்கேற்றுற வீடு வீண் போகாது அப்படின்றது ஒரு க வழிமுறையே இருக்குது, அந்த ஒரு வார்த்தையே இருக்குது. விளக்கேற்றின வீடு விளங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? விளக்க ஏற்றிக்கிட்டே இருக்கணும் வீட்டில். நம்மளால் முடியல, நம்ம வீட்டில் வயசு பொண்ணுங்க இருக்காங்களா, அந்த பொண்ணுங்களை விட்டு பிள்ளைகளை விட்டு விளக்கேற்ற வைக்கணும். அந்த பழக்கத்தை நம்ம சொல்லித்தரணும். எந்த எந்த பூஜை பண்ணுறோமோ ஒரு ஒரு விசேஷத்துக்கும் இந்த மாதிரி மார்கழி மாதம்னா இந்த மாதிரி தான் ப பண்ணணும், பொங்கல்னால் இந்த மாதிரி பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்ய செய்ய தான் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் அதை பற்றி ஒரு திருவிழான்னா ஒரு விசேஷம்னா ஏதோ சொல்லுவாங்க, பண்டிகைகள் செய்யறது தான் நம்மளுடைய இந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை அது குறிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ம நம்மளுடைய இந்து முறையை நம்மளுடைய பண்டிகைகள் தான் கா காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம அந்த விசேஷத்தெல்லாம் விடாமல் நம்ம பின்பற்றணும். அந்த வீட்டில் ஒரு ஒரு இறப்பு நடந்திருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு அவங்க செய்யக்கூடாது, அது அது ஒரு விஷயம். அது இருக்க மற்ற நாட்களில் சும்மா போட்டு வைக்கக்கூடாது பூஜை அறையை. ஒரு அலங்காரமாக ரொம்ப நம்மளால் எந்த அளவுக்கு பூவை வச்சு அலங்காரம் பண்ண முடியுமோ ஒரு பூவாவது வச்சு நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றணும். இந்த டவுட்டு இப்போ நான் இன்றைக்கி தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது.
எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுறோம். ரெண்டாவது காமாட்சி அம்மன் விளக்கில் குளமாக ஊற்றி விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. இப்போ வியாழக்கிழமை நம்ம எண்ணெய் ஊற்றிடுறோம்னு வச்சுக்கோம், குறைவாக இருந்தது எண்ணெய் ஊற்றிடுறோம். அப்போ அந்த எண்ணெய் நிறையா இருக்கும் விளக்கில். அப்போ நம்ம வெள்ளிக்கிழமை விளக்கு விளக்கும் போது இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. என்னென்னா வியாழக்கிழமையே விளக்கு விளக்கணும்னு சொல்கிறாங்களேம்மா, அது எப்போ எப்போ விளக்கணும், வியாழக்கிழமை விளக்கணுமா வெள்ளிக்கிழமை விளக்கணுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எப்போ விளக்கு தட்டு விளக்கி வீடு பெருக்கி தொடச்சி வீடை வந்து சாணம் முழுவாங்க. அப்படி சிமெண்ட்டு தர உள்ளவங்க வீடை கழுவி விடுவாங்க தண்ணி ஊற்றி. அதை எப்படி செஞ்சாங்க, எந்த மாதிரி பண்ணாங்க பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் செய்வாங்க. காலையில் எழுந்து பெண்கள் குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் பூஜை அறையில் தொட்டு பூஜை அறையை விளக்கு விளக்குறது, வாசப்படி துடைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, வீடு கழுவி தள்ளுறது எல்லாமே வீடு கழுவி தள்ளிட்டு முதல்ல வீடு கழுவி தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் விளக்கு தட்டு எடுத்து வாஷ் பண்ணுறது. பொட்டு வைக்கும் பொழுது நிலைவாசல்லேருந்து பொட்டு வச்சின்னு வருவாங்க. நிலைவாசலில் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற விளக்குக்கெல்லாம் பொட்டு வைப்பாங்க. சில பேர் காலையிலேயே பூஜை பண்ணிடுவாங்க, சில பேர் மாலை நேரத்தில் பூஜை பண்ணுவாங்க. அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஏன்னா பிள்ளைங்களை வே ஸ்கூலுக்கு அனுப்பணும், கணவருக்கு வந்து சமையல் செஞ்சு கொடுக்கணுன்னும் போது காலை நேரத்தில் அவங்களுக்கு செட் ஆகாதுன்னா பொறுமையாக செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. பத்து மணிக்கு ராகு காலம், சில பேர் ராகு காலத்தில் ராகு கால பூஜை செய்கிறவங்க ராகு காலத்தில் விளக்கேற்றலாம். அதுக்கு முன்னாடி பத்து மணிக்கெல்லாம் நம்ம பூஜையை முடிச்சிடணும். நம்மளுடைய பூஜை என்பது பத்தரை பன்னெண்டு ராகு காலம் இருக்குதுங்களா, அதுக்கு முன்னாடி நம்ம முடிச்சிடணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ எண்ணெய் நம்ம வியாழக்கிழமை இப்போ அந்த மாதிரி தானே கழுவுனாங்க. நீங்கள் ஏன் டவுட்டு படுறீங்க வியாழக்கிழமை விளக்கலாமா? வியாழக்கிழமை விளக்கி அது காத்துக்கிட்டு இருந்து வெள்ளிக்கிழமை ஏற்றுறதுக்கு வெள்ளிக்கிழமை காலைல எழுந்தே செஞ்சிடலாமே. வேலை நிமித்தம் நான் வந்து வேலைக்கு போகணும், நான் வேலைக்கு போனால் தான் என் குடும்பத்துக்கு என்னால் ஒரு உதவி பண்ண முடியும் அப்படின்னு பெண்கள் இப்போ நிறைய எல்லாருமே தொண்ணூறு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு வேலை அவங்க செஞ்சு அவங்க கையிலேருந்து பணம் ஈட்டுறது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற பெண்களால் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து விளக்கு மு விளக்க முடியாதுன்றனா வியாழக்கிழமையே விளக்கி வைங்க, தவறு கிடையாது. அதுவும் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அது உங்களுடைய நம்மளுடைய வேலை நிமித்தம் நம்ம செய்கிறோம், அதை செஞ்சு வைக்கலாம். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையும் விளக்கலாம். தாராளமாக வெள்ளிக்கிழமை விளக்குத்தட்டு விளக்கலாம், வீடு பெருக்கி துடைக்கலாம், வாசல் மஞ்சள் குங்குமம் தொடச்சி வைக்கிறது எல்லாமே காலையில் ஆரம்பித்து என்னங்க ஒரு மணி நேரம் ஆக போகுது இந்த எல்லா வேலையுமே முடிக்கிறதுக்கு. இப்போ எல்லார் வீட்லேயும் டைல்ஸு அந்த மார்பிள்ஸு அந்த மாதிரி வந்ததுனால துடைக்கிறோம். நம்ம வீடு வந்து மாவு வச்சு துடைச்சிக்கிறோம். அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு இது ஓகே. இப்போ எண்ணெய் நான் அதை எண்ணெய் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் தான் அந்த எண்ணெயை ஊற்றணும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த எண்ணெயை நான் கீழே ஊற்றிடுறேம்மா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. நம்ம இப்போ பழைய எண்ணெய் ஒரு சின்ன ஒரு அகல் ஒரு இது நிறையா இருக்குது. ரெண்டு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றுறேன், இல்லை ஏழு விளக்கு ஏற்றுறேன். அப்போ அந்த அந்த அகலில் இருக்கிற எண்ணெயாகட்டும் இந்த விளக்கில் இருக்கிற எண்ணெயாகட்டும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கிண்ணம் அதுக்குன்னு வச்சுக்கணும். அந்த கிண்ணத்தில் பழைய எண்ணெயெல்லாம் மட்டும் ஊற்றிட்டு திரியெல்லாம் புழிஞ்சு எடுத்து ஒரு சின்ன அதுக்கும் ஒரு சின்ன கிண்ணம் வச்சுக்கணும். ஏன் நான் அந்த பழைய திரியை வைங்கன்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒரு திருஷ்டி கழிக்கிறோம், குழந்தைங்களுக்கு ஒரு கண்ணாறு சுற்றி வைக்கிறோம், திருஷ்டி கழித்து வைக்கிறோன்னா அந்த திரியை நம்ம பயன்படுத்தலாம். ரெண்டாவது தூபம் போட போகிறோன்னா அந்த திரியை நம்ம பயன்படுத்தலாம். எந்த அதை வந்து தூக்கி போடாத நம்ம வீட்டில் தூ அந்த தீபம் சுடர்விட்டு அந்த திரியை நம்ம அதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ எண்ணெயை நம்ம ஊற்றி வைக்கிறோம். இப்போ விளக்கெல்லாம் விளக்கி அழகாக வெள்ளிக்கிழமை விளக்கு விளக்கி பொட்டுலாம் வச்சு ரெடியாக வச்சிடுறோம். இப்போ நம்ம எடுத்த உடனே அந்த பழைய எண்ணெயை ஊற்றக்கூடாது விளக்கில். எடுத்த உடனே என்ன பண்ணோம், புது எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க ஃபஸ்ட்டு. ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா அந்த பழைய எண்ணெய் நிறைய இருக்குதுமா, ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட ஐம்பது எம்எல் கிட்ட இருக்குதுன்னா கூட அந்த கிண்ணத்தில் ஊற்றி வைங்க, நான் சொல்கிறேன். அதை வச்சுட்டு முதல்ல புது எண்ணெய் ஊற்றி, ஏன்னா எண்ணெய் கூட நெய்வேத்தியமாக நம்ம படைக்கப்படுகிறோம். எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றும் போது அந்த எண்ணெய் நெய்வேத்தியமாக அதில் ஒரு கற்கண்டு போடுறோம், கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுறோம், அந்த வாசனையை தெரிந்ததெல்லாம் எல்லாமே நம்ம போடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த எண்ணெய் பழைய எண்ணெயை ஊற்றாமல் புது எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றிட்டு மறுநாள் நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன கிண்ணத்தில் நான் ஊற்றி வச்ச எண்ணெயெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அந்த பழைய எண்ணெயை நம்ம அதுக்காக கீழே வந்து சாக்கடையில் ஊற்றுறேன், வேஸ்ட் ஆக்கிறேன் அப்படி செய்யாதீங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், நல்ல எண்ணெய், தூய்மையான நல்லெண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ எண்ணெய் இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிது, இரநூத்தி முப்பத்தாறு ரூபாய் கிட்டத்தட்ட. அப்போ அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணலாம், மொதல் நாள் புது எண்ணெயை ஊற்றி ஏற்றிட்டு மறுநாள் என்ன பண்ணலாம், பழைய நம்ம அகல் விளக்கு, சின்ன சின்ன இந்த விளக்கெல்லாம் வச்சுருக்கிறவங்க, குபேர விளக்கு, காமாட்சியம்மன் விளக்குலேயே கூட ஊற்றலாம், தவறு கிடையாது. பழைய திரியை நம்ம எடுத்து மாற்றணுமே தவிர எண்ணெயை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. எண்ணெயை கீழே ஊற்றினா அந்த எண்ணெயை வந்து எண்ணெயை நம்ம அவமதிக்கிற மாதிரி ஒரு செயலாகும். அந்த எண்ணெயே ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம், நம்ம வீட்டுக்கு நல்லதே நடக்கும், குடும்பத்துக்கு குடும்பம் நல்ல செல்வ செழிப்பு பெறும், நல்ல மேன்மை அடைவோம். நம்ம எந்த தவறும் வராது உங்களுக்கு. அந்த பழைய எண்ணெயை நான் ஊற்றி ஏற்றணுமானா எந்த தவறும், அந்த ஃபஸ்ட்டு டே மட்டும் ஊற்றாதீங்க, ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. மறுநாள் மறுநாள் நம்ம ஏற்றுறோம் இல்லைங்களா, அந்த நாள்லலாம் ஊற்றி ஏற்றலாம், தவறு ஒன்றும் வராது, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.